இன்றைக்கு எதிர்க்கட்சிகள்லாம் பிரிந்து நிற்கிறார்கள். அதனால் பாராளுமன்ற தேர்தலிலே நாம் வெற்றி பெற்று விடுவோம், உறுதியாக வெற்றி பெற்று விடுவோம், கூட்டணி இருக்கிறது, பலம் இருக்கிறது என்று பகல் கனவு காண்கிறார்கள். திமுகவுக்கு எதிராக வலுவான கூட்டணியை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக இந்த பாராளுமன்ற தேர்தலிலே அமைத்திடுவோம். அதற்கான முயற்சிகளை செய்து வருகிறோம். தீய சக்தியான திமுகவை வீழ்த்துவதற்கும் துரோக சக்தியான பழனிசாமியை வீழ்த்துவதற்கும் நாடாளுமன்ற தேர்தல் ஒரு நல்லதொரு சந்தர்ப்பம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கம் இன்றைக்கு திமுகவுக்கும் பழனிசாமி கட்சிக்கும் இணையாக பட்டி தொட்டியெல்லாம் அமைப்பு உள்ள கட்சியாக நமது கட்சி தமிழ்நாடு முழுவதும் அமைந்திருக்கிறது. நீங்கள் பட்டி தொட்டியெல்லாம் நமது வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னத்தை கொண்டு சேர்க்க வேண்டும். தீய சக்தி திமுகவிற்கும் துரோக சக்தி பழனிசாமிக்கும் பாடம் புகட்டுகின்ற விதமாக இந்த தேர்தலில் நீங்கள் செயல்பட வேண்டும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலே இங்கே இருப்பவர்கள் எல்லாம் தொண்டர்கள். ஆனால் பழனிசாமி பக்கம் இருப்பவர்கள் டெண்டருக்காக உள்ளவர்கள், வருமானத்திற்காக உள்ளவர்கள் தான் அங்கே இருக்கிறார்கள். பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வர இருக்கின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலாக இருக்கட்டும், கடலூர் மாவட்டத்திலே நமது பாராளுமன்ற தேர்தலிலே நாம் ஒருவேளை போட்டியிட்டால் நமது வெற்றி கணக்கை தொடங்க வேண்டும். வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னத்தை ஒவ்வொரு வீடாக கொண்டு சேர்க்க வேண்டியது இங்கே வருகை புரிந்திருக்கின்ற தாய்மார்களின் கடமை. குக்கர் சின்னம் தான் அம்மாவின் சின்னம். இரட்டை இலை அது போலிகளின் சின்னம். புரட்சி தலைவர் கண்டெடுத்த அந்த சின்னம் இன்றைக்கு கயவர்கள் கையிலே இருக்கிறது. எப்படி எம்ஜிஆரின் வெற்றி சின்னம் நம்பியார் கையிலே இருந்தால் எப்படி இருக்குமோ அதுபோல இன்றைக்கு பழனிசாமி அதை கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார். அதை மீட்டெடுப்பதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம் என்று வீடு வீடாக சென்று வாக்கு கேட்க வேண்டும். அப்பொழுது ஆட்சி பொறுப்பிலே இருந்த பழனிசாமி செய்த ஊழல் முறைகேடுகளால், தவறான நிர்வாகத்தால் மக்கள் வெகுண்டிருந்து பழனிசாமியின் ஆட்சி தேவையில்லை, இது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொடுத்த ஆட்சி இல்லை என்கிறதை வெளிப்படுத்துகின்ற விதமாக திமுக திருந்தி இருக்கும், அந்த கட்சி கூட்டணியோடு வந்திருக்கிறது, அவர்களை வெற்றி பெறச் செய்தால் அவர்கள் திருந்தி இருப்பார்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல ஆட்சியை தருவார்கள் என்று நம்பி வாக்களித்து விட்டீர்கள். போதா குறைக்கு தேர்தல் நேரத்திலே மக்களை ஏமாற்றுகின்ற விதமாக 500க்கு மேற்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளை எல்லாம் வாரி வழங்கி ஸ்டாலின் செல்கின்ற இடங்களிலெல்லாம் மக்களை ஏமாற்றினார் என்பதும் உங்களுக்கு தெரியும். விவசாயிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், நெசவாளர்கள், அனைத்து தரப்பு தொழிலாளர்கள், சிறு குறு தொழில் செய்பவர்கள், பெரிய தொழில் நடத்துபவர்கள், வியாபாரிகள், இளைஞர்கள், மாணவர்கள் என ஆண்கள், பெண்கள், குடும்ப தலைவிகள் என அனைத்து தரப்பிற்கும் பல்வேறு திட்டங்களை வழங்க இருப்பதாக மக்களை ஏமாற்று விதமாக அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நம்பி தமிழ்நாட்டிலே அவர்களுக்கு வாய்ப்பை தந்தீர்கள். இன்றைக்கு 3 ஆண்டுகளிலே தேர்தல் வாக்குறுதிகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு, அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக ஸ்டாலின் இருந்த பொழுது எதையெல்லாம் நிறைவேற்றி தருவேன் என்று சொன்னாரோ அதையெல்லாம் செய்யாமல், இன்றைக்கு அரசு ஊழியர்கள் உங்களுக்கு தெரியும், ஆசிரியர்கள் தெரியும், அவர்களுக்கு தேர்தல் வாக்குறுதியில பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்கின்றேன் என்று சொன்னார். அதுபோல பணியாற்றுகின்ற ஆசிரியர்களுக்கு பல்வேறு சலுகைகளை சொன்னார், அவர்களது கோரிக்கைகளை நிறைவேற்றேன் என்று சொன்னார், பணி நிரந்தரம் செய்யப்படும் என்றார், புதிய தேர்வு இல்லை என்றார். ஆனால் இன்றைக்கு போராடுகின்ற ஆசிரியர்களை மிரட்டுகிறார்கள். நேற்றைக்கு கூட நமது தலைமை செயலாளர், அவரும் ஒரு நமது சீஃப் செக்ரட்டரி தலைமைச் செயலாளர், அவரும் ஒரு அரசு ஊழியர். ஆனால் அவர் போராடுகின்ற ஜாக்டோஜியோ ஊழியர்களை எல்லாம் மிரட்டுகின்ற விதமாக அறிக்கை கொடுக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு நேற்றுக்கெல்லாம் தெரியும் உங்களுக்கு, பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளை அவர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தேர்தலுக்கு முன்பு வாக்குறுதிகளை, பல்வேறு வாக்குறுதிகளை கூறினார். அதையெல்லாம் எங்களுக்கு நிறைவேற்றி தர வேண்டும் என்று அவர்கள் முதல்வரை சந்திக்க முடியாமல் இன்றைக்கு போராட்டம் நடத்துகிறார்கள். அவர்களை காவல்துறையை வைத்து கைது செய்கிறார்கள். அவர்களை அழைத்து, பிரதிநிதிகளை அழைத்து முதல்வர் சந்தித்து அவர்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறேன் என்று அவர்களுக்கு ஆறுதலாக பேசி அவர்களுக்கு நல்லது செய்வதை விட்டுவிட்டு காவல்துறையை வைத்து அவர்களெல்லாம் கைது செய்யப்படுவதை நாம் ஊடகங்களே பார்க்கிறோம். உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது. அதுபோல கொரோனா நேரத்திலே பணியாற்றிய அரசு மருத்துவர்கள், செவிலியர்களுக்கு உயிரையும் பணயம் வைத்து செயலாற்றியவர்களுக்கு உங்கள் பணிகளை நிரந்தரம் செய்கிறேன் என்று சொல்லி அவர்களையும் இன்றைக்கு ஏமாற்றி வந்தார்கள். இதுபோல குடும்ப தலைவிகளுக்கெல்லாம், அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லிட்டு இன்றைக்கு அதற்கெல்லாம் தகுதி அடிப்படையில் கொடுப்பேன் என்று சொல்லி 50% குடும்ப தலைவிகளுக்கு கூட இன்னும் அவர்கள் கொடுக்கின்ற பணம் போய் சேரவில்லை. அதுபோல அம்மா அவர்கள் காலத்தில் ஏழை எளிய மக்களுக்காக தீட்டப்பட்ட திட்டங்கள், குறிப்பாக தாலிக்கு தங்கம் திட்டம் போன்ற திட்டங்கள், இன்னும் பள்ளி செல்கின்ற மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் சைக்கிள் வழங்கும் திட்டம், கணினி கம்ப்யூட்டர் வழங்கும் திட்டம் அனைத்தும் இன்றைக்கு கிடப்பிலே போடப்பட்டு விட்டது. அதுபோல அம்மா உணவகங்கள் இன்றைக்கு செயலற்று போய்விட்டது.
ஸ்டாலின் அவர்கள் புதிய திட்டங்களையும் நிறைவேற்றவில்லை. அம்மா அவர்கள் காலத்திலே செயலாற்றிய திட்டங்களையும் இன்றைக்கு கிடப்பிலே போட்டுவிட்டார். இதுதான் உண்மை. இந்த ஆட்சி செயலற்ற ஆட்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு குடும்பத்தின் வளர்ச்சிக்காக இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பழனிசாமியை விஞ்சுகின்ற அளவுக்கு எல்லா துறைகளிலும் ஊழல் பெருக்கெடுத்து ஓடுகிறது. ஏன் திமுகவிற்கு வாக்களித்தோம், அவர்கள் திருந்தவே மாட்டார்கள் என்று மக்கள் எல்லா பகுதிகளிலும், அது கடலூராக இருக்கட்டும், நெய்வேலியாக இருக்கட்டும், பண்ருட்டியாக இருக்கட்டும், தமிழ்நாட்டின் எந்த மூலையிலும் மக்கள் வாக்களித்தவர்கள், இவர்களுக்கு வெற்றி பெற செய்தவர்கள், ஆட்சி பொறுப்பை கொடுத்த மக்கள் பழனிசாமி மேல் உள்ள கோபத்திலே இன்றைக்கு ஸ்டாலினை ஆட்சியிலே அமர்த்தி விட்டோம், நாம் தவறு செய்து விட்டோம் என்று மக்கள் வருந்துகின்ற சூழ்நிலை, அவர்கள் இந்த ஆட்சியின் மீதும் கோபமான சூழ்நிலையிலே இருப்பது உங்களுக்கு எல்லாம் நன்றாகவே தெரியும். ஆண்ட கட்சியாகிய பழனிசாமி கட்சிக்கும் ஆள்கின்ற திமுகவிற்கும் மாற்று சக்தியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்தான் திகழ முடியும் என்பதை எல்லா பகுதியிலும் மக்கள் உணர்ந்து வருகிறது நமக்கு தெரிய வருகிறது. கடந்த தேர்தல்களில் நாம் சிறப்பான வேட்பாளர்களை அறிவித்தும் பணியாற்றியும், நீங்கள் எல்லாம் தேர்தல் பணியாற்றியும் மக்கள் நமக்கு வாக்களிப்பதன் மூலம் பழனிசாமிக்கு நாம் வாக்குகளை பிரித்து விடுவோம், பழனிசாமி ஆட்சி பொறுப்பிற்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் நமக்கு வாக்களிப்பதை விட திமுக வரட்டும் என்று வாக்களித்தார்கள். இன்றைக்கு திமுக சிறுபான்மையினர்களை ஏமாற்றி வருகிறார்கள், அரசு ஊழியர்களை ஏமாற்றி வருகிறார்கள், ஆசிரியர்களை ஏமாற்றி வருகிறார்கள், விவசாயிகளை ஏமாற்றி வருகிறார்கள், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை தருகிறோம் என்று வேலை ஏமாற்றி வருகிறார்கள். ஆண்டுக்கு 10 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவோம்னாங்க. மாணவர்கள் கடனை எல்லாம், படிப்புக்கு வாங்கிய கடனை எல்லாம் ரத்து செய்வோம் என்பார்கள். விவசாயிகள் வாங்கிய கூட்டுறவு சங்க கடன்களை எல்லாம் ரத்து செய்வோம் என்றார்கள். கரும்புக்கு நெல்லுக்கு நியாயமான விலையை நாங்கள் உறுதியாக தருவோம் என்றார்கள். கரும்புக்கு குவிண்டாலுக்கு 2500 ரூபாயும் கரும்புக்கு டன்னுக்கு 4000 ரூபாயும் நிர்ணயிப்போம் என்று சொன்னார்கள். கரும்பு விவசாயிகளுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகையெல்லாம் பெற்றுத் தருவோம் என்று சொன்னார்கள். இதை போல சொல்லிக்கொண்டே போகலாம். சொத்து வரியை உயர்த்தி விட்டார்கள், மின்சார கட்டணத்தை உயர்த்தி விட்டார்கள், விலைவாசி இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. சொன்னதை எதையும் செய்யவில்லை, செய்ய மாட்டோம். இன்றைக்கு எதிர்க்கட்சிகள்லாம் பிரிந்து நிற்கிறார்கள். அதனால் பாராளுமன்ற தேர்தலிலே நாம் வெற்றி பெற்று விடுவோம், உறுதியாக வெற்றி பெற்று விடுவோம், கூட்டணி இருக்கிறது, பலம் இருக்கிறது என்று பகல் கனவு காண்கிறார்கள். திமுகவுக்கு எதிராக வலுவான கூட்டணியை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக இந்த பாராளுமன்ற தேர்தலிலே அமைத்திடுவோம். அதற்கான முயற்சிகளை செய்து வருகிறோம். திமுகவை வீழ்த்துவதற்கும், தீய சக்தியான திமுகவை வீழ்த்துவதற்கும், துரோக சக்தியான பழனிசாமியை வீழ்த்துவதற்கும் நாடாளுமன்ற தேர்தல் ஒரு நல்லதொரு சந்தர்ப்பம். பட்டி தொட்டியெல்லாம் நமது நிர்வாகிகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கம் இன்றைக்கு திமுகவுக்கும் பழனிசாமி கட்சிக்கும் இணையாக பட்டி தொட்டியெல்லாம் அமைப்பு உள்ள கட்சியாக நமது கட்சி தமிழ்நாடு முழுவதும் அமைந்திருக்கிறது. நீங்கள் பட்டி தொட்டியெல்லாம் நமது வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னத்தை கொண்டு சேர்க்க வேண்டும். அதுபோல கடலூர் பாராளுமன்ற தொகுதியாக இருந்தாலும் சரி, மற்ற தொகுதிகளிலும் சரி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்டியிடுகின்ற தொகுதிகளிலும் கூட்டணி கட்சிகள் போட்டியிடுகின்ற தொகுதிகளிலும் நீங்கள் சிறப்பாக பணியாற்றி தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் முக்கிய பங்காற்றினார்கள், அதன் நிர்வாகிகளும் தொண்டர்களும் சிறப்பான பணியாற்றினார்கள் என்ற பெருமையை எனக்கு நீங்கள் பெற்றுத்தர வேண்டும். அதனால்தான் உங்களை சந்திக்க இன்றைக்கு வந்திருக்கின்றேன். இது இன்னைக்கு பிப்ரவரி என்ன தேதி? இன்னைக்கு 15. இதில் ஒரு 14 நாள் தான் இருக்கு. மார்ச், ஏப்ரல், இன்னும் ஒரு 75 நாள் உங்கள் சொந்த வேலைகளை நீங்கள் தயவு கூர்ந்து அவற்றையெல்லாம் தள்ளி வைத்துவிட்டு, எப்படி பரீட்சை நேரத்திலே பள்ளி மாணவர்கள் பரீட்சைக்காக படிப்பார்களோ அதுபோல நீங்கள் இன்னும் ஒரு 75 நாட்கள் கடினமாக உழைப்பதன் மூலம் நீங்கள் தமிழ்நாட்டு மக்களின் உண்மையான அன்பை பெறப்போகிறீர்கள். தீய சக்தி திமுகவிற்கும் துரோக சக்தி பழனிசாமிக்கும் பாடம் புகட்டுகின்ற விதமாக இந்த தேர்தலில் நீங்கள் செயல்பட வேண்டும். நம்மிடம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலே இங்கே இருப்பவர்கள் எல்லாம் தொண்டர்கள். ஆனால் பழனிசாமி பக்கம் இருப்பவர்கள் டெண்டருக்காக உள்ளவர்கள், வருமானத்திற்காக உள்ளவர்கள் தான் அங்கே இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் எல்லாம் பழனிசாமி ஆட்சி பொறுப்பிலே இருந்த பொழுதே ஆட்சி அதிகாரத்தின் பலன்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் அம்மாவின் உண்மையான கட்சி, இந்த இயக்கம்தான் அம்மாவின் கொள்கைகளை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லக்கூடிய இயக்கம் என்கின்ற ஒரே எண்ணத்தோடு, கொள்கையோடு, லட்சியத்தோடு அம்மாவின் ஆட்சியை மீண்டும் தமிழ்நாட்டில் அமைத்திட சபதமேற்று என்னோடு பயணிப்பவர்கள், விலை போகாத சொக்க தங்கங்கள். யாரோ ஒரு சில பேர் சுய லாபத்திற்காக விலை போயிருக்கலாம். ஆனால் இங்கே வந்திருக்கின்ற ஆயிரக்கணக்கான தொண்டர்களும் இந்த இயக்கத்தின் நிர்வாகிகளும் நமது சக்திவேல் போன்ற மாவட்ட கழக செயலாளர்கள், அக்ரி முருகேசனை போன்றவர்கள், ஆடிட்டர் போன்றவர்கள், மோகனை போன்றவர்கள் இந்த இயக்கத்தை உங்கள் மாவட்டத்திலே இந்த 9 தொகுதிகளிலும் வழிநடத்த சிறப்பான மாவட்ட செயலாளர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு அமைந்திருக்கிறார்கள்.
ஏற்கனவே இருந்த ஒரு சில பேர் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு அட்ரஸ் இல்லாமல் போய்விட்டார்கள். இந்த இயக்கத்திலே இருந்த பொழுது உங்கள் உழைப்பினால் உங்கள் வியர்வை இரத்தத்தை சுரண்டி பதவியை பெற்றவர்கள் அந்த பதவியை விற்று இன்றைக்கு வேறு இயக்கத்திலே அடிமையாக இருப்பவர்கள் இன்றைக்கு செல்லா காசாகிவிட்டார்கள். அதுதான் உண்மை. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் மற்ற கட்சிக்கு எந்த விதத்திலும் குறைந்தவர்கள் அல்ல. இங்கே உள்ள நிர்வாகிகள் தகுதியிலும் சரி, அவர்கள் உழைப்பிலும் சரி, மற்ற ஆளுகின்ற கட்சிக்கும் ஆண்ட கட்சிக்கும் இணையானவர்கள். நமது கட்சியைச் சேர்ந்த மாவட்ட கழக செயலாளர்களாக இருந்தாலும் சரி, ஒன்றிய நகர செயலாளர்களாக இருந்தாலும் சரி, ஏன் நகராட்சியைச் சேர்ந்த வார்டு செயலாளர்களாக இருந்தாலும் சரி, கிளைக்கழக செயலாளர்கள் நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, யாரோ சில பேர் வருமானத்திற்காக இங்கே வந்திருக்கலாம். வருமானம் கிடைக்கவில்லை என்றவுடன் வருமானத்தை தேடி விலை போயிருக்கலாம். ஆனால் நான் மக்கள் சந்திப்பு பயணத்தின் போது இங்கே வந்த பொழுது எப்படி உங்களிடம் எழுச்சியை பார்த்தேனோ அதே எழுச்சியை நான் இன்றைக்கும் காண்கிறேன். 7 ஆண்டுகளாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி உழைக்கின்றீர்கள். இப்பொழுது நமது சக்திவேல் அப்பொழுது 6 ஆண்டுகளாக நகராட்சி செயலாளராக, பண்ருட்டி நகர செயலாளராக பணியாற்றியவர். நமது அக்ரி முருகேசன் ஒன்றிய கழக செயலாளராக செயலாற்றியவர். ஆடிட்டர் கட்சியிலே நமக்காக தேர்தல் பணியாற்றியவர். மோகன் மாவட்ட பொருளாளராக அங்கே செயல்பட்டவர். அவரை நியமனம் செய்தவர்கள் இன்றைக்கு விலை போய்விட்டார்கள். ஆனால் மோகன் அந்த பகுதியிலே சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இன்னும் எத்தனையோ நகர செயலாளர்கள், சிதம்பரம் நகர செயலாளர் நமது மணிவண்ணன் இருக்கிறார். இன்னும் பெயர் ஞாபகம் வரவில்லை, உங்களில் நிறைய பேரை எனக்கு தெரியும். ஜெயக்குமார், இன்னும் நிறைய பேரை தெரியும் எனக்கு பெயர்கள். அந்த பேரூராட்சி செயலாளர் இருக்கார பெண்ணடா ஐயப்பன், அந்த இருக்காரு சீனு ராதாகிருஷ்ணன், இது போல எல்லாரையும் தான். சில பேர் நாமத்தில் இருக்கு, சில பேர் முகம் ஞாபகம் இருக்கு. கரெக்டு தானே? இந்த இருக்காரு பழைய ராமச்சந்திரன் இருக்காருங்க. இது போல எனக்கு அறிமுகமானவர்கள் 2017 இந்த இயக்கத்துக்காக பணியாற்றி வருபவர்கள், இன்றைக்கு பல்வேறு பொறுப்பில் இருப்பவர்கள். இந்த 4 மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் உரிய ஒத்துழைப்பு கொடுத்து பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வர இருக்கின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலாக இருக்கட்டும், கடலூர் மாவட்டத்திலே நமது பாராளுமன்ற தேர்தலிலே நாம் ஒருவேளை போட்டியிட்டால் நமது வெற்றி கணக்கை தொடங்க வேண்டும். வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னத்தை ஒவ்வொரு வீடாக கொண்டு சேர்க்க வேண்டியது இங்கே வருகை புரிந்திருக்கின்ற தாய்மார்களின் கடமை, சகோதரிகளின் கடமை. அவரவர் வசிக்கின்ற தெருவில குக்கர் இல்லாத வீடே இருக்காது. என்னம்மா, அது பணக்காரர் வீடாக இருந்தாலும் சரி, ஏழை எளியவர்கள் வீடாக இருந்தாலும் சரி, குக்கர் இல்லாத வீடு இருக்குமா? ஒவ்வொரு வீட்டிலையும் சென்று குக்கர் சின்னம் தான் அம்மாவின் சின்னம், இரட்டை இலை அது போலிகளின் சின்னம். புரட்சி தலைவர் கண்டெடுத்த அந்த சின்னம் இன்றைக்கு கயவர்கள் கையிலே இருக்கிறது. எப்படி எம்ஜிஆரின் வெற்றி சின்னம் நம்பியார் கையிலே இருந்தால் எப்படி இருக்குமோ அதுபோல இன்றைக்கு பழனிசாமி அதை கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார். அதை மீட்டெடுப்பதற்கு, புரட்சி தலைவர் கண்ட வெற்றி சின்னத்தை மீட்டெடுப்பதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம் என்று வீடு வீடாக சென்று வாக்கு கேட்க வேண்டும். இந்த பாராளுமன்ற தேர்தலிலே நாம் போட்டியிட்டாலும் சரி, கூட்டணி சேர்ந்தவர்கள் போட்டியிட்டாலும் சரி, கடலூர் பாராளுமன்ற தொகுதியிலே நாம் வெற்றி பெற்றோம் என்ற வெற்றி செய்தியை நீங்கள் எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அதற்காக நீங்கள் இப்பொழுதிருந்தே உழைத்திட வேண்டும் என்று மீண்டும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.